அடுத்த பாடல் 1671. கத்தி திரிவர் கழு அடி நாய் போல. கத்தி திரிவர், இது வந்து ஓமையா சொல்றாரு இந்த இடத்துல. கழு அடி நாய் அப்படிங்கிறாரு. இப்போ கத்தி திரிவர்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒருத்தர் கத்திக்கிட்டே திரிவாங்களாம் இந்த இடத்துல. யாரு? நாய். இந்த இடத்துல கத்திக்கிட்டே இருக்கான். எந்த நாய் மாதிரி? கழு அடிங்கிறார். கழு என்று சொல்லப்படுவது தெரியும். ஒரு காலத்தில் வந்து கழுமரம் ஏற்றுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மரம் இருக்கும் இந்த இடத்துல, பச்சை மட்டையால் செய்யப்பட்ட மரம் ஒன்று இருக்கும், பச்சை மரம், எரியாத மரம். அதில் போட்டு கட்டி வச்சுடுவாங்க இந்த இடத்துல அந்த உடம்பை. அது என்ன வாங்கும் இந்த இடத்துல? அந்த உடம்பு பட்னி கிடந்தே செத்து போவோம் அந்த இடத்துல. இது அந்த அக்காலத்தில் ஒரு காலத்தில் கொடுக்கப்பட்டுகின்ற முறை. இப்போ இந்த சுற்றி என்ன பண்ணோம், இந்த நாய்ங்க வந்து குறைச்சிக்கிட்டே இருக்குமா ஒரு பக்கம். இந்த கழு மரத்தில் ஏற்றி இருந்துச்சுன்னா என்னென்னா, எப்படியாவது அவன் உடம்புல இருந்து சதையை பிச்சு திங்கணும்னு அது கத்திக்கிட்டே இருக்குமா இந்த இடத்துல. ஆனால் திங்காது, ஆனால் கத்திக்கிட்டே கிடக்குமா இந்த இடத்துல. அதே போல் ரெண்டாவது அடியிலே சொல்கிறாரு, மேலே வந்து கழுகு வந்து சுற்றிக்கிட்டே இருக்குமா, எப்படா இவனை கொத்தி திங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுகு சுற்றிக்கிட்டே இருக்கும். அது ரெண்டாவது அடியில் சொல்கிறாரு. ஊமையாக தான் சொல்கிறாரு. கழுகடி நாய் போல் அப்படின்னா கழு மரத்தில் சுற்றி இருக்க ஒரு உடம்பு இருக்குது, அந்த இறைச்சி கிடைக்கும் எப்படின்னு சொல்லிட்டு அது குறைச்சிக்கிட்டே இருக்குமா அந்த இடத்துல. அது போல ஊமையாக சொல்கிறாரு. இந்த உண்மை ஞானம் இல்லாதவர்கள் வேடம் போட்டிருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்களாம், யாராவது ஒருத்தர் சிக்க மாட்டானா, நம்மளை இன்னைக்கு ஏமாத்துறதுக்கு யாராவது கிடைக்க மாட்டானான்னு சொல்லிட்டு போற வர்ற ஆளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். ஸோ இந்த ஞானம் வேஷத்தை போட்டிருக்கவங்க சுற்றி சுற்றி ஒரு ஊருன்னா ஏதாவது அந்த ஊருக்கிட்ட போய் கோயில் இருக்கா, கோயில்கிட்ட போய் நின்றுக்கிறது. எப்படி நாயை சுற்றி சுற்றி குலைச்சிக்கிட்டே இருக்குமோ அது போல் சுற்றி சுற்றி பார்த்து பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். எனக்கு அது தெரியும் இது தெரியும், என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு அது தரேன் இது தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே கிடப்பாங்களாம். அதை ஒரு ஓமையாக சொல்கிறார் இந்த இடத்துல. இரண்டாவது அடியில் கொத்தி திரிவர் குரக்கு அறிஞானிகள் அப்படிங்கிறார். குரக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறார். இப்போ கொத்தி திரிவருங்கிறார். எது கொத்தும்? கழுகு கொத்தும். கழுகு என்ன செய்யும் இந்த இடத்துல? கழு மரத்தில் ஏற்றிட்டா மேலே சுற்றிக்கிட்டே இருக்கும். எப்படா இறப்பான் இவனை கொத்தி திங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கும். கொத்தி திங்கும். அதே போல் அவன் மயக்க நிலைக்கு போயிட்டாலே அது பாட்டு கொத்தி திங்கிற தன்னுடைய வேலையை பார்த்துரும். அப்போ அதுபோல் இவங்க என்ன பண்ணுறாங்களாம் இந்த இடத்துல, யாராவது ஒருத்தர் தன்னுடைய பேச்சுக்கு மயங்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா என்ன பண்ணுறாங்களாம், அவன் விழிப்போடு இருக்கும்போதே அவன் இருக்கிறத பிடிங்கிடுறாங்க, பணத்தை பிடிங்கிடுறாங்களா இந்த இடத்துல. ஏதாவது இல்லை பணமோ பொருளோ இல்லை இவர்களுக்கு விருப்பப்பட்ட ஏதோ ஒன்றோ பிடுங்கிடுவாங்க இந்த இடத்துல. அதான் இந்த இடத்துல குத்தி திரிவர் அப்படிங்கிறார். அடுத்து என்ன சொல்றாரு, குரக்கு அறிஞானிகள் அப்படிங்கிறார். குரக்கு என்றால் என்ன அப்படின்னா ஆசை அதிகமாக கொண்டவர்கள் அப்படின்னு பொருள். இப்போ நம்ம தமிழ் அகராதியில் நேரடியாக போய் பார்த்தோம்னா குரக்கு என்ற வார்த்தைக்கு பார்த்தோம்னா பொருள் ரொம்ப இருக்காது, புதுசாக இருக்கும் அந்த வார்த்தை. குரங்கு என்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் குரக்கு அப்படின்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அகராதியில் எங்கேயுமே இருக்காது. நூல்கள் கூட பல நூல்களில் இல்லை. திருமந்திரத்தில் ஏதோ மொதல் வார்த்தையாக வருதுன்னு நினைக்கிறேன். குரக்கு என்ற வார்த்தை அதுக்கு முன்னாடி இல்லை.
குரக்கு என்பதற்கு பொருள் என்னன்னா, இந்த சிலப்பதிகாரத்தில் ஒரு பாடல் ஒன்று வரும். அந்த பாடலில் என்ன வரும் அப்படின்னா, தானோர் குரக்கு முகமாக்கென்று போன கொழுந்தன் அப்படின்னு வரும். அதாவது என்ன, கோவலன் இருக்கானா இந்த இடத்துல, போயிட்டு போயிட்டு வரானா இந்த இடத்துல, சிலப்பதிகாரத்தில் வர்ற வார்த்தை சரிங்களா. அவன் எதுக்காக போறான் இந்த இடத்துல? காமம் இச்சை கொண்டு போறானா, இன்னொரு இடத்துக்கு போறானா காமம் இச்சை கொண்டு. இவன் திருப்பி அந்த இச்சை முகம் இல்லாமல் வரமாட்டானா அப்படின்ற ஏக்கத்தோடு பாடுறது அந்த வார்த்தை வந்து வரும் அந்த இடத்துல. ஸோ குரக்கு அப்படின்னா மனம் வந்து தாவுமா இந்த இடத்துல, குரங்கு மாதிரி ஒரு செகண்டில் செகண்டு குரங்கு மனம் தாவிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த இடத்துல குரக்குன்னா ஆசை. இந்த இடத்துல எந்த மாதிரி ஆசையா, வினாடிக்கு வினாடி மாறிக்கிட்டே இருக்கும் ஆசைகள். இப்போ உதாரணத்துக்கு புரிஞ்சுக்கணும்னா, ஒருத்தன் கோயிலில் வந்து யாராவது ஏமாறுறவங்க கிடைப்பாங்களான்னு பார்த்துக்கிட்டே இருப்பான். ஒரு ஆள் சிக்கிறான், இந்த ஆள்கிட்ட வந்து எப்படியா இன்னைக்கு 100 ரூபா வாங்கிடணுண்டாப்பான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, உட்காந்து அவர் பேசி கிசி நைஸ் பண்ணுறாரு இந்த இடத்துல. அவர் முழுமையாக நம்பிடுறாரு. நம்பிட்டு பேச ஆரம்பிக்கும் போது தான் தெரியுது அவர் கொஞ்சம் பணக்காரராக இருக்காருன்னு சொல்லிட்டு. அப்போ இவர்கிட்ட 1000 ரூபா கூட பிடிங்கிடலாமே, இல்லை 10,000 ரூபா கூட பிடிங்கிடலாமே, இல்லை நகையை வாங்கிடலாமேன்னு அப்படியே ஆசை வந்து இது அடுத்த நிலைக்கு போயிடுது. இந்த இடத்துல ரெண்டாவது அடிக்கு போயிடுச்சு. அப்போ இன்னும் பேசி என்ன பண்ணிடுறாரு, 1000 ரூபா காசு கேட்டுனே கொடுத்துறாரு, வாங்கிடுறாரு இல்லையா. ஆசை அதிகரிச்சிச்சு. வேற முதல்ல 100 ரூபா ஆசைன்றது 1000 ரூபா வந்துச்சு, அதையும் வாங்கிடுறாரு. வாங்கினதுக்கப்புறம் ஆசை போக மாட்டேங்குதான். என்ன பண்ணுறான், 1000 ரூபா கேட்டனே கொடுத்துட்டாரு, நாளைக்கு ஒரு சிக்கன் நேரம் வாங்கிடுவோமேன்னு சொல்லிட்டு அடுத்த நாளைக்கும் சேர்த்து என்ன பண்ணுறது, நாளைக்கு வாங்க நாங்கள் உனக்கு அதை தரேன் இதை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு ஆசையை தூண்டி விடுறது. ஸோ இவருடைய ஆசைக்கு அடுத்தவரைய பலிகடாக்குறது. ஸோ இதுதான் இந்த இடத்துல குரக்கு என்று சொல்லப்படுது. வினாடிக்கு வினாடி அவருடைய ஆசையும் மாறிக்கொண்டே இருத்தல் இந்த இடத்துல, அதற்கு ஏற்ப ஏமாற்றி அவரிடமிருந்து பிடுங்குதல் இந்த இடத்துல. அதான் சொல்றாரு, கொத்தி திரிவர் குரக்கு அறிஞானிகள் அப்படிங்கிறது. அறிஞானிகள்னா என்ன இந்த இடத்துல, அந்த ஏமாத்தி வாங்குறது இந்த இடத்துல. தன்னுடைய அறிவால பேச்சாற்றலால இவங்ககிட்ட ஏமாத்தி வாங்கிடலாம் அப்படின்ற எண்ணத்தோடு இருப்பவர்கள் தான் இந்த இடத்துல அறிஞானிகள். ஸோ குரக்கறிஞானிகள். மூணாவது அடியில் ஒத்து பொறியும் உடலும் இருக்கவே அப்படிங்கிறார். ஒத்து பொறியும், பொறினா என்ன இந்த இடத்துல, நம்மளுடைய ஐம்பொறிகள் இருக்குது இந்த இடத்துல. நம்ம புலன்கள் சொல்லுவோம் இல்லையா, கேட்குறது, பார்க்குறது, ஸோ காது, இதெல்லாம் பொறிகள்னு சொல்லுவோம் இந்த இடத்துல. வாய், மூக்கு, கண், உணர்தல் இதெல்லாம் சொல்லுவோம் இந்த இடத்துல. இந்த எல்லாமே ஒத்து அப்படிங்கிறாரு. ஸோ ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த பொறியும் உடலும் இருக்கவே அப்படிங்கிறார். ஸோ இந்த உடம்போட இந்த 5 புலன்கள் இருக்குது, ஐம்பொறிகள் இருக்குது, இது எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுது, ஒன்று ஒன்றுமே அதன் அதன் வேலையை செய்து கொண்டே இருந்து நம்மை அதன் வழியாக வழிநடத்தி சென்று கொண்டே இருக்கின்றது இந்த இடத்துல.
இல்லையா? அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்களா இந்த இடத்துல? இப்போ முதல் ரெண்டு அடியில் ஏமாத்துறவங்கள சொன்னார் இல்லையா? இப்போ ரெண்டாவது ரெண்டு அடியில் என்ன சொல்கிறாரு? உண்மை ஞானிகளை சொல்கிறாரு இந்த இடத்துல. என்ன சொல்கிறாரு இந்த இடத்துல? உண்மையான ஞானிகளுக்கு இந்த உடம்பு இருக்கான், உடம்போடு சேர்ந்து 5 பொறிகளும் இருக்குது இந்த இடத்துல. கண்ணு, காது, மூக்கு எல்லாம் இருக்குது. அதனுடைய இது எல்லாமே இந்த புலன்கள் எல்லாம் ஆயிடுச்சான், அடங்கிட்டு தான் இந்த இடத்துல. உடம்போட இந்த இடத்துல உடலும் இருக்கவேங்கிறாரு, இருக்கு இந்த இடத்துல. பொறிகளும் இருக்கின்றது, உடலும் இருக்கின்றது, இரண்டும் ஒன்றாகவே இருக்கின்றது. அப்படி இருந்தாலும் செத்து திரிவர் சிவஞானியர்களே அப்படிங்கிறாராம். செத்து திரிவார்கள் அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன பொருள்? ஒருத்தர் செத்துட்டாருன்னா என்ன பொருள்? அசைவற்ற நிலையில இருப்பார் இல்லையா? அசைவற்ற நிலையில் இருப்பார். யாராவது கையை தூக்குனாங்கன்னா கை தூக்கும், காலை பிடிச்சி தூக்குனாங்கன்னா கால் தூக்கும் இல்லையா? உடம்பு எப்படி போட்டு அசைச்சாலும் உடம்பு அதுக்கேற்ற மாதிரி அசைஞ்சிக்கும். அந்த மாதிரி இந்த சிவஞானிகள் என்ன பண்ணுவாங்களாம், அந்த உலகம் அவரை எப்படி நடத்தினாலும் அதற்கேற்றாறு போலவே இவர்கள் திரிந்து கொண்டிருப்பார்கள். உணவு கொடுத்தா சாப்பிடுவாங்க, சாப்பிடலையா பட்டினியாக கிடப்பாங்க, பேச மாட்டாங்க இந்த இடத்துல இல்லையா? யாராவது வந்து ஏதாவது கேட்டாங்கன்னா நல்லா இரு இந்த வார்த்தையை சொல்லுவாங்க, கேட்கலையா சொல்ல மாட்டாங்க, கம்முன்னு இருந்துக்காங்க இந்த இடத்துல. ஸோ அதை தான் நாலாவது அடியில் சொல்கிறார். ஸோ உண்மையான ஞானிகள் எப்படி இருக்காங்கன்னு சொல்கிறாரு, போலி ஞானிகள் எப்படி இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ போலியாக சொன்ன முதடியில் ஞானிகள் எப்படி இருக்காங்க? அவங்க கூடயும் உடம்பும் பொறியும் இருக்குது இல்லையா? ஐம்புலன்கள் வழியாக எப்படி ஏமாத்துறாங்கன்றதெல்லாம் ரொம்ப தெளிவாக முதல் ரெண்டு அடியில் சொல்லிட்டாரு. அதே உடம்பும் பொறியும் தான் அதே ஞானியிடம் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் எந்த விதமான பேசாத நிலையில் செத்தவர்கள் போல அசையாத நிலையில் அவர்கள் இருப்பார்கள். இதுதான் ரெண்டாவது அடியில் சொல்கிறார். இப்போ அசையாத நிலையில் இருக்காங்க அப்படின்னா அவங்க சும்மா படுத்துக்கிட்டே கிடப்பாங்க, அசையாமல் கிடப்பாங்கன்னு பொருள் அல்ல. அதுவும் உமையாக சொல்லப்படுறதா இந்த இடத்துல. எப்படி கழுகையும் நாயையும் உமையாக சொல்லப்பட்டதோ அதுபோல் இதுவும் உமையாக சொல்லப்படுறதா இந்த இடத்துல இல்லையா? அவர்களுடைய மனம் செத்த மனம் பிணம் போல இருக்கும் இந்த இடத்துல. அவங்க நடப்பாங்க, போவாங்க, வருவாங்க, ஏதாவது வந்து கேட்டாலும் பதில் சொல்வார்கள் இந்த இடத்துல. உண்மையான சீடன் தேடுதல் உள்ளவன் யாராவது ஒருத்தர் வந்தார்னா ஞானத்தையும் சொல்லிக் கொடுப்பார்கள். தியானம் எப்படி செய்யணும், ஜபம் அவனுடைய மார்க்கத்திற்கேற்ப தியானம் வேணுமா சொல்லிக் கொடுப்பாங்க, பிராணாயம் வேணுமா சொல்லிக் கொடுப்பாங்க, யோகா வேணுமா சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த இடத்துல பக்தி மார்க்கமாக அதற்கும் சொல்லிக் கொடுப்பார்கள். ஸோ ஆனால் அவர்களுடைய மனம் செத்த மனநிலை, ஒரு பிணம் போல் அந்த மனநிலையானது இருக்கும். ஸோ அதான் நாலாவது அடியில் சொல்கிறேன். ஸோ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, ஒரு ஞானம் வேடம் கொண்டவர்கள் போல் வேஷத்தை கொண்டவர்கள் ஒரு கோவிலோ முக்கியமான கூட்டம் இருக்கிற இடத்துலையோ ஒரு நாய் தேவையில்லாமல் எப்படி கத்திக்கொண்டே இருக்குமோ அதுபோல் இவர்களும் கத்திக்கொண்டே இருப்பார்கள், அடுத்தவர்களோட வந்து பொருளை பறித்து கொள்வதற்காக. அப்படி பறித்து கொள்வதற்கு ஒருவர் சிக்கிவிட்டால் தான் என்ன ஆசைப்பட்டமோ அது கிடைத்தாலும் சரி, மேலும் மேலும் அவர்களுக்கு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு மேற்கொண்டு அவரிடத்திலிருந்து பிடுங்குவதற்கே பார்ப்பார்கள். யார்? தன்னிடம் இருக்கக்கூடிய பேச்சாற்றலையும் அறிவையும் இதுவே மூலாதானம் என்று அதுவே சிறந்தது என்று எண்ணிக்கொண்டு இந்த நிலையில் அவர்கள் இருப்பார்கள், ஏமாற்றி பிழைத்து கொண்டிருப்பார்கள்.
ஆனால் உண்மையான ஞானியானவர் அந்த போலி ஞானிகள், அந்த போலி வேடம் போட்டவர்கள் இருக்கக்கூடிய அதே உடம்பு தான் இருக்கின்றது, அதே பூரிகள் தான் இருக்கின்றது. ஆனாலும் இவர்கள் என்ன பண்ணுறாங்க, அதை வைத்துக்கொண்டு ஒரு பிணம் போல அசையாத மனநிலையில் அவர்கள் இங்கு கிடக்கின்றார்கள். ஸோ இவர்கள் சிவஞானியர்கள் ஆவார்கள். ஏன் சிவஞானிகள்? சிவத்தை மட்டுமே சிந்தித்து கொண்டிருந்தவர்கள் என்பது மட்டும் பொருள் அல்ல, சிவத்தையே உணர்ந்தவர்கள் என்று பொருள். சிவத்தையே உணர்ந்து ஞானம் பெற்றவர்கள். அப்படின்னா என்னாச்சு, அவருடைய உணர்வுகளுக்குள்ளாக அன்பு மட்டும்தான் இருக்கும் அந்த இடத்துல, அன்பை தவிர்த்து வேறு ஒன்றும் இருக்காது அவர்களிடத்தில். ஸோ இதான் அந்த பாடலுடைய கருத்து.